வணக்கம். 2017 குரு பெயர்ச்சி பலன்களை இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த 2017 வருஷத்தில் குரு பெயர்ச்சி குரு கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறார். நவகிரகங்களிலேயே சுபகிரகம் குரு. அதனால தான் குரு பெயர்ச்சிக்கே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்குறோம், பேசுகிறோம், கேட்குறோம், படிக்கிறோம். காரணம் என்னன்னா, குரு தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் தான் பார்க்கும் இடத்தை பலப்படுத்துவார். அதனால தான் குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும், ஆழத்துக்கு கோடி தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஜோட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் நம்முடைய வாழ்க்கையில் வருஷம் ஒரு முறை, சுமார் வருடம் ஒரு முறை ஒவ்வொரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த 2017 திருக்கணித பிரகாரம் அவர் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி பயிற்சியாகிறாரு. இக்காலங்களில் ராகு கேது பயிற்சியும் ஆகஸ்ட் மாதத்தில் இருக்குது. இது அத்தனையுமே நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த குரு பயிற்சியினுடைய பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். இது ஒவ்வொரு, நான் முதலே சொன்னது மாதிரி என்னுடைய வீடியோ தொகுப்பில் பார்க்கக்கூடிய அத்தனை பலன்களும் லக்னத்தின் அடிப்படையிலேயே உண்டு. பொதுவாக நம்ம பயிற்சினாலே ராசி பலனை வச்சு தான் பார்ப்போம். ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குது, கடக ராசிக்கு எப்படி இருக்குது, துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். ஆக அந்த உயிர் இல்லாமல் உடல் இல்லை. அதனால தான் உயிரின் அடிப்படையில் உங்களுடைய லக்னத்தின் அடிப்படையில் இந்த பயிற்சியை நம்ம பார்க்குறோம். உங்களுக்கெல்லாம் உங்கள் நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும், நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியும். தெரியாதவங்க உங்கள் லக்னம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் இந்த பலன்களை நீங்கள் வீடியோவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நடக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே சரியாகவே உங்களுக்கு இருக்கும். ஆக ராசியின் அடிப்படையை காட்டிலும் லக்னத்தின் அடிப்படையிலேயே என்னுடைய குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, என்னுடைய மாத பலன்கள், இதுக்கு இல்லாமல் ஆங்கில புத்தாண்டு பலன்கள், தமிழ் பலன்கள் எல்லாமே இருக்கும். அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த வீடியோ தொகுப்பை பாருங்கள்.
இங்கே எல்லாருக்கும் பொதுவானத ஒரு விஷயம் என்னென்னா, குரு அப்படின்னாலே நமக்கெல்லாம் சுபகிரகம், அவருடைய பார்வைக்கு ஒரு பலன், சுபத்தன்மை. குருபலம் வந்தாலே நம்ம வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பது, திருமணமாகாதவங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு, இப்படி பல விஷயங்களை அவர் கையில் வச்சிருக்கிறாரு. அதனால தான் ஜோட சாஸ்திரத்தில் அவருக்கு தனுசு ராசியும் மீன ராசியும் கொடுத்துருக்குறாங்க. தனுசு சோடியாக்குக்கு 9வது ராசி, மீனம் சோடியாக்குக்கு 12வது ராசி. 9 அப்படின்னு சொன்னாலே தெய்வம், நம் முன்னோர்கள், நம்முடைய தகப்பனார், நம்முடைய வரலாறு, இறை வழிபாடு, ஆன்மீகமான விஷயங்கள், இதையெல்லாம் சொல்வது குரு. அதனால தான் நம்முடைய ஆசான், அதெல்லாம் தான் நம்முடைய மாஸ்டர். அதனால தான் குருவுக்கு முக்கியத்துவம். 12ஆம் இடம் மோட்சம் அப்படிங்கிறதுனால நம் முன்னோர்கள் குருவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. இவர் நம்முடைய இப்போ கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்படிப்பட்ட பயிற்சியில் ஒவ்வொரு லக்னதாரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறுங்கிறத பார்க்குறோம். இந்த குரு பயிற்சிக்கு எல்லாரும் சொல்கிற மாதிரி அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய பிரதானமான கோயில் எல்லாருமே உண்டு. எல்லாமே நான் அந்தந்த தெய்வ தரிசனங்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். குருனாலே நமக்கெல்லாம் தட்சிணாமூர்த்தி தான் ஞாபகத்துக்கு வரும். தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம், நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானை கும்பிடலாம். அது இல்லாமல் மிகப்பெரிய ஸ்தலங்களான உங்களுக்கு ஆலங்குடி, திருச்செந்தூர், இப்படி குருஸ்தலம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் வாய்ப்பு இருந்தால் வழிபடுவதற்கான ஒரு வாய்ப்பு இது அத்தனையுமே உண்டு. இதோட சிறப்பு பலன்களாக உங்களுடைய லக்னத்துக்கு குரு பயிற்சி ஆனால் கூட சில கோயில்கள், தெய்வ தரிசனங்கள், ஆலய தரிசனங்கள், ஆன்மீகமான விஷயங்களும் இருந்தால் தான் நம்ம ரெட்டிப்பு பலன்களை, நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும். அந்த அடிப்படையில் இந்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு லக்னத்துக்குமான கோயில்களையும் அல்லது தெய்வங்களையும் சொல்லி வரக்கூடிய காலங்களில் அவர்களையும் நீங்கள் சேர்த்து வணங்கி வர உங்களுக்கு மிகவும் நற்பலன் ஏற்படும். வணக்கம். சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்கிறாருன்னு நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது பிரதானமான கிரகங்களான குரு 3ஆம் இடத்துலையும், சனி 5ஆம் இடத்துலையும், கேது 7ஆம் இடத்துலையும், ராகு 12ஆம் இடத்துலையும் கோச்சாரத்தில் சஞ்சாரம் செய்கிறது ஓரளவுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும்.
சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு லக்னாதிபதியே சூரியன். எடுக்கக்கூடிய காரியங்கள் இக்காலங்களில் வெற்றி அடைவதற்கான ஒரு வாய்ப்பும் ஒரு சந்தர்ப்பமும் ஒரு சிலருக்கு அமையும். அதோட உங்களுடைய ரெண்டாம் அதிபதியாக புதன் வர்றாரு. ரெண்டாம் இடம் பேச்சு. உங்களுடைய பேச்சு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கையில் பணம், தனம், பொருள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் கைக்கு வந்து சேரும். பேங்க் பேலன்ஸு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். லிக்விட் கேஷும் நல்ல ரொட்டேஷனில் இருக்கும். லிக்விட் கேஷாகவும் இருக்கும். இது வரைக்கும் அவுட்ஸ்டாண்டிங்கில் இருக்கக்கூடிய உங்களுடைய டாக்குமெண்ட்ஸோ நகைகளோ அதெல்லாமே உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். உங்களுடைய மூணாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. முயற்சி வெற்றி சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலங்களில் நீங்கள் லேர்னிங் பண்ணுவீங்க, ப்ளஸ் ஏர்னிங்கும் பண்ணுவீங்க. லேர்னிங் ப்ளஸ் ஏர்னிங்காகவும் படிச்சுக்கிட்டே வேலை பார்ப்பாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் வேலை பார்த்துக்கிட்டே படிக்கிறதுக்கான வாய்ப்பு, புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு, புதிய ப்ராஜெக்டில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையுமே அமையும். அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த ட்ராவல் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை, உங்களால் அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். அவங்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சி நடப்பதில் ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இருக்கும். உங்களுடைய ஜாதக பிரகாரம் அவங்களுக்கு அமையும். அதோட புதிய விஷயங்கள் நீங்கள் ஏற்படுத்த வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. அம்மாவுடைய அன்பு, அரவணைப்பு, அம்மாவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஒரு சிலருக்கு இருக்குது. குறிப்பாக லேண்டு அல்லது வீடு அல்லது வண்டி வாகனங்கள், ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் இந்த காலத்தில் பண்ணுறதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் உண்டு. அஞ்சாம் அதிபதியாக குரு வர்றாரு. அவரே எட்டாம் அதிபதியாகவும் இருக்கார். கோச்சாரத்தில் மூணாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாரு. 5 உங்களுடைய குழந்தை, அவர்களுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம். அவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், ஸ்ட்ரகிள் உண்டு. ஒரு சிலருக்கு குழந்தைகளால் நன்மைகளும் எதிர்பாராத தனவரமும் பணவரமும் ரெண்டுமே நடக்கும். அஞ்சாம் இடம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனப்படாது. உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும், எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். நம் கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலம் அல்லது களவு போன மாதிரியான காலங்கள் உண்டு.
அடிக்கடி சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம் அமையும். அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. குறிப்பாக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. அது உங்களுக்கு திருப்திகரமாக மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். ஆறாம் அதிபதியாக சனி அஞ்சாம் இடத்துக்கு தொடர்பு. பார்க்கும் வேலையை அவசரப்பட்டு விட்டுறாதீங்க. புதிய கம்பெனிக்கு போகிறதுக்கு முன்னாடி பழைய கம்பெனியில் அவசரப்பட்டு விட்டுட்டு புதிய கம்பெனிக்கு பேப்பர் போடுறதுக்கு ரொம்ப சிரமப்படாதீங்க. அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் எச்சரிக்கையாக இருங்க. அதே சமயத்தில் நீங்களாக வேலையை எழுதி கொடுத்துட்டு வந்துட வேண்டாம். நீங்கள் வெளியேற வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. எச்சரிக்கையாக இருங்க. எட்டாம் அதிபதியாகவும் ஜாதகத்தில் குரு இருக்கார். அப்படி இருக்கிறது ஹெல்த் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் சுமாராக இருக்கும். ஏழாம் அதிபதியாகவும் சனி வர்றாரு. லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. மேரேஜ் நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆறாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல தொடர்பு கொள்ளனால செப்பரேஷன் ஆனவங்க ரீயூனியன் ஆகிறதுக்கான காலம் இந்த காலங்களில் ஏற்படும். பிரிந்தவர்கள் மறுபடியும் சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். ஒன்பதாம் அதிபதியாக ஜாதகத்தில் செவ்வாய் வர்றாரு. தெய்வ அனுகூலம். கவர்மெண்ட் வேலையை ஒரு சிலர் விட வேண்டிய சூழ்நிலை உண்டு. நல்லா எச்சரிக்கையாக இருங்க. அப்பாவுடைய அன்பு, ஆதரவு, அவருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு பரிபூர்ணமாக உண்டு இந்த காலங்களில். பத்தாம் அதிபதியாக ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அரசாங்கத்தால் நன்மை, அவர்களால் சகாயம், ஆதாயம், உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்பட வேண்டிய காலம் இது அத்தனையுமே இருந்துக்கிட்டே இருக்குது. 11ஆம் அதிபதியாக புதன் வர்றாரு. நண்பர்களால் உங்களுக்கு பெனிஃபிட்டு, உங்களால் அவர்களுக்கு பெனிஃபிட் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் நன்மை, அவர்களால் உங்களுக்கு நன்மை ஏற்பட வேண்டிய காலம். 12ஆம் அதிபதியாக சந்திரன், அங்கே ராகு இருக்கார். அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ், ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒரு சிலருக்கு விசா கிடைக்கும். கிரீன் கார்டு அப்ளை பண்ணவங்களுக்கு கிரீன் கார்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே வரக்கூடிய காலங்களில் குரு பெயர்ச்சியில் உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல குரு சஞ்சாரம். முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம் நல்லா இருக்கும். 5ஆம் இடத்துல சனி. ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸ்பெக்குலேஷன் வேண்டாம். அதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ரேஸ், லாட்ரி எல்லாம் பெரிய லாபகரமாக இருக்காது. சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடய பண்ணக்கூடிய தொழில் ஃபேவரபுளாக இருக்காது. பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீர்கள். அதோட எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்லேயுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். 4ஆம் அதிபதி செவ்வாய் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள் லாபகரமாக இருக்கும். அதே சமயத்தில் சிறுதொழில் சுயதொழில் அது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். கமிஷன் ஏஜென்சி சிறப்பாக இருக்கும். வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் சிறு தொழில் ஓரளவுக்கு லாபகரமாக இருக்கும். Agency, contract, real estate, transport இதெல்லாமே ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அஞ்சாம் அதிபதியாக குரு அவர் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால கலைத்துறையில் இருப்பவர்கள் நியூ அக்ரிமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அக்ரிமெண்ட்டால் உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும், வருமானங்கள் கூடும், அவார்ட்ஸ் அண்டு ரிவார்ட்ஸ் உண்டு. பாலிடிக்ஸில் இருக்கிறவங்களுக்கு, சொசைட்டி சமுதாயத்தில் கிளப்பில் யூனியனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது யோகமான காலம். எலெக்ஷனில் நின்னீங்கன்னா வெற்றி அடைப்பதற்கான வாய்ப்பு, புதிய பதவிகள், பட்டங்கள் வந்து சேருவதற்கான ஒரு சந்தர்ப்பம், இதெல்லாமே ஃபியூச்சரில் உண்டு. அதே சமயத்தில் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தா அந்த பணம் கைக்கு வராது. ஷூரிட்டி போடாதீங்க, தேவையற்ற ஷூரிட்டியை குறைங்க. ஸ்டூடெண்ட்ஸுகளை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் நல்லாயிருக்கும், ஹையர் ஸ்டடி உண்டு, ஹையர் எஜுகேஷன் உண்டு. லேடிஸை பொறுத்த வரைக்கும் லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு, திருமணம் உண்டு. குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடை நிவர்த்தி ஆகும். அதோட இந்த காலகட்டங்களில் ஒரு சிலருக்கு ஆன்சைட்டு, அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி ஓரளவுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். அதே காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு, அதாவது உங்களுடைய சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக சனி அஞ்சாம் இடத்துல இருக்கிறனால நோய் இருந்தாலும் ரெக்கவரி ஆகும். நோயிலிருந்து விடுபட வேண்டிய காலம் இந்த காலங்களில் உண்டு. லோன் இருந்தால் சீக்கிரம் அடைச்சிருவீங்க. பழைய லோனை வாங்கிட்டு புது லோனை வாங்கி பழைய லோனை அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்போ எல்லாம் வரும். ஒரு சிலருக்கு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக சனிக்கிழமை நரசிங்க பெருமாள், பிரத்யங்கா தேவியை கும்பிட்டு வாங்க. சனிக்கிழமை எனி நான்வெஜ் வேண்டாம். அதோட செவ்வாய்க்கிழமை முருகனுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். குறிப்பாக துர்க்கை, காளி, விநாயகரை கும்பிட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சனிக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு வாங்க. இது ரொம்பவும் நற்பலனை அளிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி குரு 3ல் இருக்கிறது. எதிர்பாராத தனவரவு, பணவரவு ஒரு சிலருக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியை கொடுக்கும். கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பணவரவு உண்டு. அதே சமயத்தில் டிரான்ஸ்போர்ட்டில் போக்குவரத்துக்குள்ள எச்சரிக்கையாக போங்க. கவர்மெண்ட்டால் பிரச்சனை ஏற்படும். அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணுவதற்கு தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. ஆலய தரிசனம், மகான்களுடைய தரிசனம் பண்ணுங்க. கெடுபலங்கள் குறைந்து நற்பலங்கள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.